அஸ்ஸலாமு அலைக்கும். மிக பெரும் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவனை நபி அவர்கள் காப்பாற்றிய, இன்னும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அனைவரையும் நடுங்க வைத்த ஒரு நிகழ்வை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, சில தினங்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவில் ஒரு சிறுவனுக்கு மிக பெரும் கேன்சர். அவரினுடைய தாயார், அவரினுடைய பெற்றோர்கள் கூட்டிட்டு போகாத ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை, இன்னும் கூட்டிட்டு போகாத சித்த மருத்துவங்கள் இல்லை. எல்லா இடங்களுக்கு கூட்டிட்டு போயும் எல்லா டாக்டர்ஸ்களும் இந்த ஒரு நோய்க்கான மருந்து கண்டுபிடிக்கலை, இந்த ஒரு நோயை எங்களால் குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி கைவிடப்பட்ட நிலையில் இறுதியாக ஒரு மருத்துவமனையில் போய் அந்த பையன், அந்த சிறுவன் அட்மிட் ஆகிறார். அட்மிட் ஆன பிறகு அந்த பையனுக்கான தேதியை குறிப்பிட்டுட்டாங்க. இந்த டேட் வரைக்கும் தான் அந்த பையன் இருப்பார். இந்த பையன் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் இருக்கிறாரு, இன்னும் சில நாட்களில் வஃபாத் ஆகிடுவார் அப்படின்னு டேட்டே கொடுத்துட்டாங்க அந்த பையனுக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவரினுடைய தாயாருமோ ரொம்ப ஈமான்தாரி, எப்போ பார்த்தாலும் தொழுகை, எப்போ பார்த்தாலும் திக்ர், எப்போ பார்த்தாலும் சலவாத், இப்படி இருக்கக்கூடிய ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையும் அப்படி தான் வளர்த்துருக்காங்க சிறு வயதுலேருந்து. இந்த பையனுக்கு ஒரு 8 வயசு இருக்கும். இந்த பையன் எப்போதுமே தன்னுடைய தாயார்கிட்ட இரவு நேரத்தில் நசியத் கேட்பாங்க. நசியத்னா உபதேசங்கள், ரசூல்லாவை பற்றி, சஹாபாக்களை பற்றி, அல்லாஹை பற்றியான விஷயங்களை கேட்பார் அந்த பையன், சின்ன பையன். அப்போ ஒரு தடவை அந்த சின்ன பையன் தன்னுடைய தாயிட்ட என்ன கேட்குறாருன்னா, அம்மா, ரசூலுல்லாவை கனவுல நான் பார்க்க முடியுமா? ரசூல்லா கனவுல பார்த்தேன்னா நான் ரசூல்லாட்ட சொல்லுவேன்ல, எனக்கு இப்படி நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன்ல ரசூல்லாட்ட அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த பையன். அப்போ அவரினுடைய தாயாருமா அசால்ட்டாக அந்த பையனுடைய மனசு திருப்திப்படுத்தணும், அந்த பையனுக்கு எந்த விதமான கவலையும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தன்னுடைய தாயார் அசால்ட்டாக என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீ செலவாத்து ஓதிக்கிட்டே இருப்பா, ரசூலாவை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பையனும் தன்னுடைய தாயார் சொன்னதுலேருந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு நப்பாசையில் எப்போ பார்த்தாலும் செலவாத், சாப்பிடும்போது செலவாத், தூங்கும்போது செலவாத். அந்த பையனுடைய வேலையை ஹாபிட்டே என்னென்னா பெட்டில் படுத்து கிடக்கிறதானே, வேறு வேலைகள் கிடையாதுல்ல. அப்போ ஃபுல்லாக என்னென்ன செலவாத்து இருக்கோ எல்லாத்தையும் இந்த பையன் ஓதிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஒரு இரவு இந்த பையன் நாளைக்கு வஃபாத் ஆகக்கூடிய டேட் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நாளுக்கு முன்னாடி அந்த பையன் இரவு நேரத்தில் செலவாத்து ஓதிக்கிட்டே தூங்குறாரு. தூங்கும்போது மாஷா அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாரையுமே நடுங்க வைத்த ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்லணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல அந்த சிறுவன் பார்க்குறான். ரசூல்லா கனவுல வர்றாங்க, வந்து பேசுகிறாங்க, சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு இந்த பையன் கனவுலே கேட்குறாரு. நான் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ், உன்னுடைய இந்த உம்மத்தினுடைய தலைவர் நான் தான்ப்பா, அல்லாஹ்வினுடைய தூதர் நான் தான் அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹ் கனவுலே சொல்கிறாங்க. உனக்கு இந்த நோயினால் நீ பாதிக்கப்பட்டிருக்கியா, கவலைப்படாத, அல்லாட்ட நான் ஷிஃபாவுக்கு அல்லாட்ட வேண்டிக் கொள்கிறேன், அல்லாஹ் உனக்கு ஷிஃபாவை தருவான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லிட்டு அந்த கனவு முடிந்து விட்டது. காலையில் பார்த்தா சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அனைவருமே கதறிட்டாங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னா, அந்த பையன் காலையில் பார்த்தா அந்த பையனுக்கு இருந்த எல்லா நோய்களும் குணமாக்கப்பட்டுருச்சு. அந்த பையன்கிட்ட காலையில் எல்லா டாக்டர்ஸும் கேட்குறாங்க, எப்படிப்பா உனக்கு குணமானுச்சு, என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த பையன் சொன்ன ஒரு இன்டர்வியூவில் சொன்ன விஷயம் என்னென்னா, ரசூலுல்லாவை நான் கனவுல பார்த்தேன், ரசூல்லா அல்லாட்ட எனக்காக வேண்டி ஷிஃபாவுக்கு துவா கேட்டாங்களாம், அழகாக இருந்தாங்க ரசூல்லா, ரசூல்லாவை நான் இதுவரையும் அந்த முகத்தை பார்த்ததே இல்லை, ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒளிமயமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் இன்டர்வியூவில் சொல்கிறான். மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ரசூல்லாவை கனவுல பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்களும் எல்லோருக்கும் ஆசை இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ரசூல்லாவை நம்ம அனைவரும் கனவுல பார்க்கணும். அப்படி பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க, ரசூல்லாவின் மீது ரசூல்லாவை லவ் பண்ணுறவங்க, ரசூல்லாவை காதல் பண்ணுறவங்க இன்ஷா அல்லாஹ் பார்க்கணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை பார்க்க வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நிகழ்வு சவுதி அரேபியா கவர்மெண்ட்டையே அலற விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு எல்லாருமே ஒரு மிகப்பெரிய கூஸ்பம்ஸ், எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. இது வந்து உண்மையிலுமே மேஜிக்கல் மிராக்கல்னு சொல்லுவாங்கள்ல, அது போன்ற விஷயம்தான் இன்று வரையும் அந்த சிறுவன் இருக்காப்புல. இந்த ஒரு விஷயம்தான் சவுதி அரேபியாவில் மிக பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இஸ்லாம் சம்மந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.